Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா த காமெட் அப்படிங்கிற போயம். ஸோ இது 9th standard புக்ல இருக்கு. ஸோ இந்த போயம் எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மன் லிட்டில் ஃபோர்ட் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. ஸோ அவரை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா 1889, 18th மே 1889ல பிறந்திருப்பாரு. 20th மே 1947ல இறந்திருக்காரு. ஓகேவா? 18 மேல பிறந்திருக்காரு, 20th மேல இறந்திருக்காரு. ஓகேவா? So 1889 to 1947. Okay, so இவர் வந்து பாத்தீங்கன்னா நார்மன் லிட்டில் ஃபோர்ட் வந்து ஒரு அமெரிக்கன் போயட். அங்க யுஎஸ்ஏல எங்க ஸ்பெசிபிக்கா பிறந்திருப்பாருன்னா மேரிலேண்ட் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருப்பாரு. இவரோட ஒர்க்ஸ் ஃபுல்லாவே மெயினாவே வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும்னா லைஃப், வாழ்க்கை மற்றும் இயற்கை. ஓகேவா? நேச்சர். ஸோ இது ரெண்டும் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அண்ட் இவரோட போயம்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும், பட் ரொம்ப டீப் இன் தாட்டா இருக்கும். நம்மள ரொம்ப யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ அதாவது இவரோடது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவோக் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? பியாண்ட் the usual வந்து இருக்க ஐடியாஸை வந்து அப்சர்வ் பண்ண வைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சோ போயம்குள்ள போலாம். So rampaging through the heavens. So அதாவது இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ஹெவன்ஸ்ல வந்து அப்படியே ரேம்பேஜிங் அப்படின்னா சோ சார்ஜிங் அந்த மாதிரி தான். ஓகேவா? ஒரு அட்டாக் பண்ண மாதிரி வர்றதுதான் ரேம்பேஜிங் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த ஹெவன்ஸ்னா நம்ம லைக் யூனிவர்ஸ் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த காமெட்டை பத்தி. சோ இது வந்து இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா it's rampaging through the heavens, never stopping day or night. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கு, டிராவல் ஆயிட்டே இருக்கு. சோ எங்கேயுமே நிக்கல. ஓகேவா? டே ஆர் நைட் எங்கேயுமே இது நிக்கல. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லைஃப் டைம்லயே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அதிசயம், ஒரு ஸ்பெக்டக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ எதை வந்து ஒரு ஸ்பெக்டக்கிள்னு சொல்றாங்க? காமெட் இன் ஃபுல் ஃபிளைட். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ல என்ன சொல்றாங்கன்னா டே அண்ட் நைட் வந்து எங்கேயுமே நிக்காம இது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னேறி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இது லைஃப் டைம்லயே ஒரு ஸ்பெக்டக்கிள் எது அப்படின்னா ஒரு ஃபுல் பிளைட்ல இருக்க ஒரு காமெட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சோ இந்த காமெட் வந்து பாத்தீங்கன்னா சீட்டாவை விட வேகமானது. ஓகேவா? அண்ட் இதோட டைல் வந்து பாத்தீங்கன்னா சோ மைல்ஸ் நீளத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காமெட்டோட இந்த இப்படி வால் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? சோ இது வந்து ஒரு மைல் கணக்குல வந்து நீளமான ஒரு டெய்ல் வந்து கொண்டது இது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து இது மலையை விட பெருசு அப்படின்னு சொல்றாங்க, bigger than a mountain. So இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம காமெட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாவும் ஸ்ட்ராங்காவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ சீட்டாவை விட வேகமானது, மலையை விட பெருசு. சோ இதோட வால் வந்து நீளமா இருக்கு, மைல் கணக்குல நீளமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து The outer ice is melting. ஓகேவா? சோ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காமெட்டை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்க இதுல வந்து லைக் நிறைய ஐஸ், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஓகேவா? இந்த காமெட் வந்து சூரியனுக்கு பக்கத்துல போகும்போது என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐஸ் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா? சோ அதனால உங்களுக்கு அது வந்து பின்னாடி அந்த காமெட் போகும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த வேப்பர்ஸ் வந்து நிறைய ரிலீஸ் பண்ணும். ஓகேவா? சோ அந்த ஐஸ் மெல்ட் ஆகி உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய வேப்பர்ஸ் வந்து வெளியாகும். ஓகேவா? சோ அதுதான் இப்ப நம்ம நார்மலா ஒரு ராக்கெட் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வந்து டேஞ்சரஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஓகேவா? அடுத்த லைன்ல வந்து சோ அழிக்கக்கூடிய பவர் இருக்குன்னு சொல்றாங்க ஃபர்ஸ்ட் காமெட்க்கு. அடுத்த இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த காமெட்ல ஒரு சில கெமிக்கல்ஸ் இருக்கும் இல்லையா, அதோட அந்த டஸ்ட்ல இருக்க கெமிக்கல்ஸ வந்து அது விட்டுட்டு போயிடுமா. ஓகேவா? சோ அப்படி ஏதாவது ஒரு காமெட்டை விட்டுட்டு போன டஸ்ட்ல இருந்துதான் நம்ம பூமியில வந்து பாத்தீங்க அப்படின்னா லைஃப் அப்படிங்கறதே உருவாச்சு, அதுல இருந்துதான் மேன்கைண்ட் உருவாச்சு அப்படின்னு ஒரு சில சயின்டிஸ்ட் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? சோ டெஸ்ட்ராயிங் பவரும் இருக்கு. சோ உருவாக்குனதுமே, லைஃப உருவாக்குனதுமே காமெட் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாரு. ஓகேவா? சோ அதாவது அந்த காமெட்டோட டஸ்ட்ல இருக்க ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து இந்த மாதிரி காமெட் எல்லாம் இப்போ நம்ம ஏர்த்துக்குள்ள வந்து நம்ம லேண்ட்ல விழுகிறது இதெல்லாம் நடக்குது இல்லையா? சோ அப்படி நடக்கும்போது ஏதோ சில கெமிக்கல்ஸை விட்டுட்டு போயிடுச்சு, அதுல இருந்துதான் பூமியில வந்து லைஃப்ங்கிறதே தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த இவரும் சொல்லிடுறாரு, அதாவது இதுதான் உண்மைன்னு நான் சொல்ல வரல. ஓகேவா? ஏன்னா அதை சொல்றதுக்கான உரிமை எனக்கு கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இதை விட ஒரு பெட்டரான அதிசயம் ஸ்பெக்டக்கல் வந்து, அதாவது ஒரு ஃபுல் பிளைட்ல இருக்க காமெட்டை விட பெட்டர் ஸ்பெக்டக்கல் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஓகேவா? சோ இதுல வந்து கொஞ்சம் சயின்டிபிக்கான நாலேஜ் விஷயமும் சொல்லியிருப்பாரு. ஓகேவா? சோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், நம்மளே படிச்சு பார்த்தா புரியுற மாதிரி தான் எழுதியிருப்பாரு. ஓகே, சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னா faster than a cheetah, bigger than a mountain. ஓகேவா? இந்த வேர்டு வந்திருக்கு. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே, அதாவது இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு காமெட்டை சீட்டா கூட கம்பேர் பண்ணிருக்காங்க. ஓகே, வந்து தேன் வந்துச்சுன்னா கம்பேர் பண்றாங்கன்னு அர்த்தம் இல்லையா? பிக்கர் தென் அ மவுண்டைன், மவுண்டைனை விட பெருசு அப்படிங்கும் போது இது ரெண்டுமே கம்பேர் பண்ணிருக்காங்க. பட் இந்த இடத்துல ஆஸ் லைக் அதெல்லாம் எதுவுமே வரல இல்லையா? அப்போ இந்த மாதிரி கம்பேர் பண்ணாங்கன்னா அது மெட்டஃபார்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆஸ் லைக்லாம் வந்து ஒரு ரெண்டு விஷயத்த கம்பேர் பண்ணாங்கன்னா நம்ம சிமிலின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்ப faster like a cheetah, bigger like a mountain வந்ததுன்னா சிமிலி. ஓகேவா? ஆனா இது சீட்டாவை விட வேகமானது அந்த மாதிரி. சோ ஒரு காமெட்டையும் சீட்டாவையும் இந்த இடத்துல கம்பேர் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அதனால இது metaphor. Faster than a cheetah, bigger than a mountain, இது மெட்டஃபர். அடுத்து a comet in full flight.
Okay, so comet in full flight அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த போயம்ல வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேவா? இந்த இடத்துல ஒரு காமெட் இன் ஃபுல் ஃபிளைட் அப்படிங்கிறது வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க ஒரு காமெட் இன் ஃபுல் ஃபிளைட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேவா? அடுத்து அண்ட் இந்த போயம்ல நிறைய விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமேஜின் பண்ண முடியும். சோ அதனால இதை இமேஜரி கேட்டகரியில எடுத்துக்கலாம். அடுத்து இங்க டே ஆர் நைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா? சோ இதை வந்து நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா ஆன்டிதீசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ ஆன்டிதீசிஸ்னா ஒரு ஆப்போசிட் மீனிங் தரக்கூடிய ரெண்டு வேர்ட்ஸ் ஒரு லைன்ல இருக்கு அப்படின்னா எடுத்துக்கலாம். சோ அப்ப இந்த இடத்துல டே ஆர் நைட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ ஆன்டிதீசிஸ். ஓகே, அவ்வளவுதான். சோ இதுதான் போயம். ஓகேங்களா? சோ இதுல நிறைய லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேம்பேஜிங் த்ரூ the ஹெவன்ஸ்ங்கிற லைனா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு மைல் நீளத்துக்கு வந்து டெய்ல் இருக்குன்னு சொன்னோன்னே நீ நம்ம யோசிச்சு பார்த்திருப்போம்ல, ஓ காமெட்டுக்கு அப்ப மைல் நீளத்துக்கு டெய்ல் இருக்கான்னு இமேஜின் பண்ண முடிஞ்சுதா? அடுத்து இந்த அட்மாஸ்பியர் ஷேக் ஆகும், அதுக்கப்புறம் அந்த ஷாக் வேவ் கிரவுண்ட ரீச் ஆச்சுன்னா லேண்ட்ல எல்லாம் நிலநடுக்கம் வந்துடும் சொல்லும்போது அது எல்லாமே நம்மளால இமேஜின் பண்ண முடிஞ்சது இல்லையா? சோ இது எல்லாமே வந்து இமேஜரியில தான் வரும். ஓகேங்களா? இதுல எந்தெந்த லைன்லாம் உங்களுக்கு சொன்னோடனே இமேஜின் பண்ண முடியுதோ அதெல்லாமே நம்ம இமேஜரியில எடுத்துக்கலாம். ஓகே, சோ அவ்வளவுதான். இந்த காமெட் அப்படிங்கிற போயம் முடிஞ்சிருச்சு. சோ இத பத்தின கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். Rampaging through the heavens, never stopping day or night. Okay, so அந்த காமெட் வந்து எப்படி டிராவல் பண்ணுது அப்படின்னு கேக்குறாங்க. சோ இத வந்து பாத்தீங்கன்னா ஹெவன்ஸ்ல வந்து சார்ஜ் பண்ணி போயிட்டு இருக்கு, டே ஆர் நைட் நிக்காம போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து இந்த ரேம்பேஜிங் அப்படிங்கிற வேர்டை நீங்க எதை வச்சு ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்ஜிங். ஓகே, அடுத்து why is the comet compared to a cheetah அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன்னா காமெட் வந்து அந்த அளவுக்கு வேகமா இருக்கும், அதனால அது சீட்டா கூட கம்பேர் பண்றாங்க. இங்க யாரோட டெய்ல் வந்து மைல்ஸ் லாங் இருக்குன்னு சொல்றாங்க? சீட்டாவோடதா? கிடையாது. ஓகேங்களா? சோ காமெட்டோட டெய்ல் தான் மைல்ஸ் லாங் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க இந்த போயம்ல. அடுத்து with shock wave reaching to the ground causing the land to quake. ஓகேவா? சோ எது வந்து கிரவுண்ட ரீச் பண்ணுது அப்படின்னு கேக்குறாங்க. எது ரீச் பண்ணுது? காமெட் தானே கிரவுண்ட ரீச் பண்ணுது. சோ அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா காமெட். அடுத்து what is causing the land to quake, அதுவும் காமெட் தான். சோ அந்த நிலம் வந்து நடுங்கிறதுக்கு காரணம் யாரு? அதுவுமே காமெட் தான். ஓகேவா? அடுத்து what does the word they refer to in the dust they leave behind. So யாரு டஸ்ட் இங்க விட்டுட்டு போறா? அதுவும் காமெட் தான். ஓகேங்களா? அடுத்து according to the scientist how did life start on earth.
சோ ஏர்த்ல எப்படி லைஃப் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க? அந்த காமெட் விட்டுட்டு போன டஸ்ட்ல இருந்து நமக்கு லைஃப் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து who does I refer to? இதை விட எனக்கு ஒரு பெரிய அதிசயம் தெரியாது அப்படின்னு சொன்னார் இல்லையா? யார் சொல்லியிருப்பா? நான் சொல்றது யாரு? இந்த இடத்துல நம்ம ஆத்தர் தான், நார்மன் லிட்டில் ஃபோர்ட். ஓகேங்களா? சோ இந்த அபவ் லைன்ல பெஸ்ட் ஸ்பெக்டக்கிளா ஆத்தர் சொல்ல வர்றது என்ன, போயட் சொல்ல வர்றது என்ன? காமெட். ஓகேவா? What is the best spectacle mentioned in the above lines கேக்குறாங்க. சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு காமெட் தான். ஓகே, சோ அவ்வளவுதான். சோ இதுக்கு பின்னாடி வந்து இந்த appreciate rhyming words, rhyming scheme இது எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஓகே, சோ இந்த போயம் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, சோ அவ்வளவுதான். Thank you, have a good day.